sivakarthikeyan இப்போது அடுத்த தளபதியாக விளம்பரப்படுத்தப்படுகிறாரா? சிவகார்த்திகேயன் கோலிவுட்டில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர். விஜயின் the greatest of all time படத்தில் அவரது கேமியோ தோற்றம் இப்போது ஊரின் பேச்சாக மாறியுள்ளது. மேலும் சில பார்வையாளர்கள் ட்ரோல் செய்கிறார்கள், மற்றவர்கள் அவரது வளர்ச்சியை பாராட்டுகிறார்கள். விஜயின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட the greatest of all time வெளியாகி ரசிகர்களிடையே கலவையான வரவேற்பை பெற்றது. த்ரிஷா, சிவகார்த்திகேயன் என பல சர்ப்ரைஸ் கேமியோக்கள் நடித்தாலும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. இந்த நிலையில் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனின் கேமியோ பேசப்பட்டது. அவர் தோன்றும் காட்சியில் விஜய் சிவகார்த்திகேயனிடம் துப்பாக்கியை கொடுத்து, அனைத்து மக்களின் வாழ்க்கையும் உங்கள் கையில். நான் இப்போது மிக முக்கியமான விஷயத்திற்கு செல்கிறேன். மேலும் இந்த காட்சி நடக்கும்போது சிவகார்த்திகேயன் விஜய்க்கு பதில் அளித்துள்ளார். இதைவிட முக்கியமான ஒன்று உங்களுக்கு கிடைத்ததால் இந்த வேலையை எனக்கு கொடுத்தீர்கள் என்று நினைக்கிறேன். இது விஜய் தனது சினிமா வாழ்க்கையை விட்டுவிட்டு அரசியலுக்கு வரப்போகும் தற்போதைய சூழ்நிலையை மறைமுகமாக பிரதிபலிக்கிறது. அதே சமயம் சிவகார்த்திகேயன் இப்போது கோலிவுட்டின் முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக இருக்கிறார். மேலும் பார்வையாளர்களை மகிழ்விக்க விஜய் தனது இடத்தை சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்து வருகிறார். பல பார்வையாளர்கள் இந்த காட்சிக்கு சமூக ஊடகங்களில் பதிலளித்தனர். சிவகார்த்திகேயனின் வளர்ச்சியை விஜயுடன் ஒப்பிட்டு, மேலும் சிலர் சிவகார்த்திகேயன் மட்டுமே விஜய் போன்ற நகைச்சுவை உணர்வு மற்றும் அனைத்து வயதினராலும் விரும்பப்படும் ஒரே நடிகர் என்றும் குறிப்பிடுகின்றனர். தற்போதைய தமிழ் இண்டஸ்ட்ரி சிவகார்த்திகேயனை அடுத்த தளபதி என்று விளம்பரப்படுத்தி விஜயின் மார்க்கெட்டை நிரப்புகிறதா?